ஆமாம், எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ இருந்தால் கொடுக்கணும்? நம்ம வந்து அந்த ஆடு மாடு உடைச்சல் இதெல்லாம் விட்டுட்டு பணம் எவ்வளோ இருக்குது? ஹதீஸ் பிரகாரம் பார்த்தா 85 கிராமு தங்கம் இருந்தால் அதுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். தங்கம் இருந்தாலும் சரி, நகை இருந்தாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். அப்போ நீ ஜக்காத்து 2.5% கொடுக்கணும். 100 கிராம் இருக்கியா, 2.5% 2.5 கிராம் கொடுக்கணும். நீங்கள் தங்கம் கொடுத்தாலும் பரவாயில்ல, அதுக்கு பதிலாக பணம் அன்னைக்கு கேட்டு இன்றைக்கி ஒரு கிராமு தங்கம் எவ்வளோ அவ்வளோ கேட்டு கொடுத்தீங்க. 6700 ரூபாயா ஒரு கிராமு. அப்போ 2 கிராம் கணக்கு போட்டு நீங்கள் கொடுக்கணும். வெள்ளி இருந்தால் அதுக்கு எவ்வளோ? 595 கிராம் வெள்ளி அல்ல வெள்ளி நகை இருந்தால் அதுக்கு நீங்கள் ஜக்காத் கொடுக்கணும். இது ரெண்டும் சேர்க்கக்கூடாது. வெள்ளி கொஞ்சம் இருக்குது, தங்கம் குறை இருக்குது, ஆனால் ரெண்டும் சேர்த்தா கொடுக்க இருக்குது. அப்படி இல்லை, தள்ளி வெள்ளி வேறு தங்கம் வேறு. இது ஒன்று. ரெண்டாவது, என்னைக்கு உங்ககிட்ட பணம் வந்துச்சோ அவ்வளோ பணம் அல்லது நகை கல்யாணம் ஆச்சு அன்றைக்கிலேருந்து கணக்கு பண்ணோம். ஷவ்வால் 7ஆம் தேதி எனக்கு கல்யாணம் ஆச்சு, 100 கிராம் என்கிட்ட தங்கம் வந்துச்சு. அடுத்த வருஷம் ஷவ்வால் 7க்கு கல்யாணம், அடுத்த வருஷம் ஷவ்வால் 6க்கு நீங்கள் ஜக்காத் கொடுக்கணும். ஒரு வருஷம் கழிச்சு வந்து உடனே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு வருஷம் கழிச்சு கொடுக்கணும். மேலே மேலே கீழே மேலே ஆச்சு, ஒரு 100 இருந்துச்சு, 90 ஆச்சு, 80 ஆச்சு, 110 ஆச்சு, கீழே மேலே வந்து போச்சு. ஆனால் அன்னைக்கு ஷவ்வால் 6ஆம் தேதி எது தேதி நீங்கள் அன்னைக்கு பார்க்கணும் எவ்வளோ இருக்குது என்கிட்ட பணம். தங்கம் இருக்குது, பேங்க்கில் இருக்குது பணம், வீட்டில் கூட வீட்டில் இருக்குது. வீட்டில் ஒரு 20,000 ரூபாய் இருக்குது, பேங்க்கில் ஒரு 30,000 ரூபாய் இருக்குது, தங்கம் கூட இருக்குது. இதை ரெண்டுமே சேர்த்து ஜக்காத் கொடுக்கணும். அப்போது கணக்கு எதில் பண்ணோம்? வெள்ளி உடைய கணக்கு பண்ணோமா, தங்கம் உடைய கணக்கு போடாமா? இது ரெண்டுக்கும் உலமா அனுமதிச்சிருக்கிறாங்க. அவங்க ஏழைகளை வச்சா வெள்ளி சும்மா கொஞ்சம் தான் 30,000 இருந்தால் ஜக்காத் கொடுக்கணும். ஆனால் தங்கத்துக்கு பார்த்தா 10 லட்சம் இருக்கணும், 8 லட்சம் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஜக்காத் கொடுக்க நீங்கள் வந்து ஜக்காத்து வரல. யாருக்கு கொடுக்கணும்? முஸ்லீமுக்கு தான் கொடுக்கணும், நான் முஸ்லீமுக்கு கொடுக்கக்கூடாது. சதகத்துல் ஃபித்ரும் இல்லை, இந்த ஜக்காத் பணம் கூட இல்லை. லில் ஃபுகரா, பட்னி பசியமாக இருக்கிறாரு முஸ்லீம், கொடுக்கலாம். வல் மசாக்கீன், ஏழை பட்னி பசியால் மாதம் அவருக்கு சம்பளம் 5000 ரூபாய் இருக்குது, ஆனால் முடியாது குடும்பத்தை நடத்துவதற்கு. அவர் மிஸ்கின், கொஞ்சம் இருக்குது ஆனால் போதாது, அவர் கொடுக்கலாம். வலாமிலின் அலிஹா, ஜக்காத் போய் சேர்த்து கொண்டு வாங்க, அவருக்கும் கொடுக்கலாம். நீங்கள் வந்து 10,000 ரூபாய் கொண்டு வந்தீங்களா, சரி 1000 ரூபாய் உங்களுக்கு கூலி, ஜக்காத்தே எடுத்து கொடுத்துடலாம், அது கூலியாக இருக்குது. ஆனால் ஜக்காத்தோட வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், சிலர் இருக்காங்க நான் முஸ்லீம், ஆனால் இஸ்லாமை விரும்புகிறாங்க, முஸ்லீம்களை விரும்புகிறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது தடை. நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா இல்லாமல் போயிடுமே, முஸ்லீம்கள் கவனிப்பாங்களா என்ன? அந்த நேரத்தில் நீங்கள் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு கொடுக்கலாம். ஆனால் இல்லைங்க முஸ்லீம் கவனிக்கிறாங்க அந்த மாதிரி கவலைப்பட, பணக்காரர் இருக்கிறார், அவர் பணக்காரர் தான் இருக்கிறாரு, இருந்தாலும் கூட நீங்கள் அவருக்கு ஜக்காத் கொடுக்கலாம். வஃபிர் ரிகாப், அந்த காலத்தில் அடிமை இருந்தாங்க, அவங்களை விடுவதற்கு நீங்கள் ஜக்காத் கொடுக்கலாம். வல்காரிமீன், யாரோ ஒருத்தர் கடன் வாங்கினாரு முஸ்லீமு, வியாபாரம் எல்லாம் போயிடுச்சு, கடை எரிஞ்சு போச்சு, எல்லாமே போச்சு, அவர் வந்து நிறையா பேருக்கு கடன் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அதுக்கு உதவி செய்யலாம். நீங்கள் நல்ல காரியத்துக்கு வாங்கினார், சினிமா தேட்டரோ திருப்பதற்கு சாராய சபையெல்லாம் கடன் வாங்கலை, நல்ல காரியத்துக்கு வியாபாரம் செய்யறதுக்கு வாங்கினார், நஷ்டம் ஏற்படுச்சு, அவருக்கு நீங்கள் கொடுக்கலாம். வஃபி சபீலில்லா, இதில் சிஃபி சபீல் இல்லாண்டா ஜிஹாதுக்காக நீங்கள் பணம் கொடுக்கலாம். ஜக்காத் உற்பத்தி செய்வதற்கு ஏதாச்சும் ஒரு உதாரணமாக வச்சுக்கோமே, விமானம் இருக்குது, போர் விமானம் இருக்குது, அப்புறம் வந்து பிஸ்டல் இருக்குது, துப்பாக்கி இருக்குது, இந்த மாதிரி ஜிஹாதுக்கு எல்லாம் தேவைப்படுமே, அதுக்கு நீங்கள் கொடுக்கலாம். வபினி சபீல், அந்த காலத்தில் ஒருத்தர் பயணத்துக்கு போனால் பணம் எடுத்துகிட்டு போவார், அந்த பணம் தாராந்த போச்சும், திருடன் திருட்டான், அவர் என்ன செய்வார்? வேறு ஊரில் இருக்கிறாரு, அவருக்கு இப்போது தேவை இருக்கிற பணம் ஊருக்கு போய் சேரு வரைக்கும் நீங்கள் ஜக்காத் பணம் கொடுக்கலாம். ஆனால் இந்த காலத்தில் தேவையில்லைங்களே, அவர் சும்மா ஒரு கார்டு வச்சுக்கிறாரு, எங்கே போதும் அங்கே போட்டார், பணம் எடுத்துக்கிட்டாரு. அந்த வசதி இப்போ இருக்குது, அதனால் இதில் இல்லை. வப்னி சபீல், இந்த 8 விதமான மக்களுக்கு ஜக்காத்து கொடுக்கலாம். எல்லாரும் என்ன இருப்பாங்க? முஸ்லீமு. ஒருத்தர் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்கி கொண்டு இருக்கிறாரு, அவருக்கு நீங்கள் ஜக்காத்து பணம் கொடுத்து அவருடைய உள்ளத்தை நீங்கள் கவர்ச்சிக்கலாம். அப்படி இருக்குது.